அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரும் மீதும் அல்லாஹ்வுடைய அருளும் அன்பும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக என்று கூறி, இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு ரமலானின் கடைசி பத்தும் ஏத்திகாஃபும். ஸோ இது குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய கடைசி பத்தில் எந்த அளவுக்கு அமலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், குறிப்பாக பள்ளிவாசலில் ஏத்திகாஃப் இருப்பதை எந்த அளவுக்கு வலியுறுத்தி கூறியுள்ளார்கள் என்பதை பற்றியும் தெரிந்து அதன்படி அமல் செய்வதற்குண்டான வாய்ப்பினை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. وقال نبينا عليه الصلاة والسلام: من اعتكف إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. எவர் ஈமானுடனும் நன்மையை நாடியவராக ஏத்திகாஃப் இருப்பாரோ அவருடைய அனைத்து விதமான பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும், அவர் முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். जो शख्स ईमान के साथ और सवाब के नीयत से एतिकाफ़ करेगा तो उसके पिछले का तमाम गुनाह माफ़ हो जाएंगे। तो उसके पिछले का तमाम गुनाह माफ़ हो जाएंगे। हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम हदीस शरीफ में ऐसा फरमाया है। अल्लाह ताला इसके तरफ से हदीस के ज़रिया से और हदीस के तरफ से चलने के हम सबको भी तौफीक अता फरमा। और इतिकाफ़ रखे तो क्या सवाब मिलेगा, वो सवाब को हम सब भी मिलने के कोशिश करने के अल्लाह हम सबको भी तौफीक अता फरमा। அன்பானவர்களே, ஏத்திகாஃப் அப்படின்னா என்ன? பள்ளிவாசலில் தங்கியிருப்பது. பள்ளிவாசலில் தங்கி இருப்பதற்கு பெயர் தான் ஏத்திகாஃபு. பள்ளியில் வந்து நான் ஏத்திகாஃப் இருக்கிறேன் என்கிற நியத்து செய்வதும் அவசியமாகும். இன்னும் ஏத்திகாஃப் இருக்கக்கூடிய நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த பள்ளியில் 5 நேர தொழுகை நடைபெறுகிறதோ அந்த இடத்துல தான் என்ன செய்யணும், இத்திகாஃப் இருக்க வேண்டும் என்றும் மார்க்க அறிஞர் பெருமக்கள் நமக்கு சொல்லி தருவார்கள். இன்னும் இத்திகாஃப் இருக்கிற நேரத்தில் தேவையில்லாமல் யாரிடமும் நாம் உலக ரீதியான பேச்சுக்களை பேசக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தேவையில்லாமல் எதற்கெடுத்தாலும் நாம் என்ன செய்வது, பள்ளிவாசலை விட்டு வெளியேறி செல்வது, இதுவும் கூடாத ஒரு விஷயம். அத்தியாவசிய தேவை இருக்குது அப்படின்னா அதற்காக வேண்டி நம்ம வெளியே போய்கிட்டு அதற்குண்டான அத்தியாவசிய தேவை முடித்த உடனே மீண்டும் பள்ளிவாசலுக்குள் வந்து விட வேண்டும். ஸோ இந்த விஷயமும் மிக முக்கியமானது. இத்திகாஃப் வந்து இருப்பதனால நாம் குர்ஆன் ஷரீஃபை வந்து அதிகமாக ஓதிக்கிட்டே இருக்கலாம், துவா செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், திக்ரு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இன்னொன்று, நம்ம எந்தெந்த தொழுகையெல்லாம் இதற்கு முன்னால் வந்து நம்ம சில நேரங்களில் தொழுகாமல் இருந்திருக்கலாம், அந்த தொழுகை கூட நம்ம கலா செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இந்த இத்திகாஃப் இருப்பதன் மூலமாக கொடுக்குறான் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. ஸோ அது எல்லாத்தையும் அறிந்து செயல்படக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்ம எல்லோரும் ஆக்க வேண்டும். இத்திகாஃப் இருந்தால் என்ன நன்மையோ அந்த நன்மை நாம் முழுமையான முறையில் அடைந்து, குறிப்பாக அந்த ரம்லானுடைய கடைசி 10ல் லைலத் கதருடைய இரவை தேடிச் செல்லுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களும் நமக்கு வந்து இதை வந்து நினைவூட்டுகின்றன. லைலத் கதருடைய அந்த ரம்லானுடைய கடைசி 10ல் தேடிச் செல்லுங்க அப்படின்னாங்க. அது எந்த இரவு அப்படிங்கிறது அல்லாஹ் அறிந்தவன். இல்லாமல் அல்லாஹ் இத்திகாஃப் இருப்பதின் மூலமாக லைலத் கதருடைய இரவையும் அடைந்து அதிலையும் அதிகம் அமல் செய்யக்கூடியவர்களாக நாம் எல்லோரையும் ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.